Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம இஞ்சி வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம பார்க்க போகிற இந்த ரெசிபிக்கு பேர் இஞ்சி தயிர் கிச்சடி. ஆக்சுவலாக நாங்கள் நாகர்கோவில் சைடில் தயிர் ஊற்றி பண்ணக்கூடிய எல்லாத்தையுமே கிச்சடி தான் சொல்லுவோம். நிறைய ஊரில் இதை பச்சடின்னு கூட சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லோரும் ஒரே அரிசி பருப்பு காய் தான் யூஸ் பண்ணுறோம். பட் அதுக்கு வைக்கிற பேரும் அது பண்ணுற விதமும் மட்டும் தான் வேறு, மற்றபடி எல்லாமே சேம் தான். அதே மாதிரி சில பொருட்களுக்கு, அதாவது காய்கறியாக இருந்தாலும் சரி வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பேரில் இருக்கும். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் பார்த்திங்கன்னா ஒரு பேர், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் ஒரு பேர், மதுரையில் ஒரு பேர், இந்த மாதிரி இருக்கும். நான் இந்த தயிர் கிச்சடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் இஞ்சி எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த இஞ்சியை தோல் நீக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். வாஷ் பண்ண இஞ்சியை இந்த மாதிரி துண்டு துண்டாக பீஸ் போட்டு எடுக்கணும். இஞ்சியை சும்மா ரஃப்பாக கட் பண்ணாலே போதும், ஷேப் எதுவும் தேவையில்லை. ஏன்னா நம்ம இதை அரைச்சி தான் பண்ண போகிறோம். வாஷ் பண்ண இஞ்சி எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அஜீரண கோளாறு, அதாவது டைஜஷன் ப்ராப்ளம் உள்ளவங்க சாப்பாட்டுக்கு சமையலுக்கு இதை நிறையவே சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. நான் இந்த இஞ்சியை வச்சு ஒரு இஞ்சி பச்சடின்னு ரெசிபி, அதாவது இஞ்சியை வறுத்து பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். செக் பண்ணாத வியூஸ் ப்ளீஸ் செக் பண்ணிக்கோங்க. அந்த இஞ்சி பச்சடியும் டைஜஷன் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் அல்லது பிளெண்டர் எடுத்து நம்ம அதில் வாஷ் பண்ண இஞ்சியை சேர்த்துக்கலாம். கூடவே எந்த அளவுக்கு இஞ்சி எடுத்தோமோ அதே அளவுக்கு துருவின வெள்ளை தேங்காய் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு மூணு டு நாலு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மிளகாத்தூள், சிவப்பு மிளகாத்தூள், இதையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைன் பேஸ்ட்னால் ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம். நம்ம சட்னிக்கெலாம் அரைக்கிற மாதிரி, அதாவது தேங்காய் சட்னிக்கெலாம் எப்படி அரைச்சி எடுப்போமோ அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இஞ்சியை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அது அது ரொம்பவும் துரு துருன்னு இல்லாமல் ரொம்பவும் ஃபைன் பேஸ்ட்டாகவும் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச இந்த தேங்காய் இஞ்சி பேஸ்ட்டை அப்படியே ஒரு பேனில் அல்லது கடாயில் சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக ஒரு துண்டு இஞ்சியும் கொஞ்சமாக தேங்காவும் தான் போட்டோம். பாருங்கள் குவான்டிட்டி நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்குதுன்னு. இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ கேஸை பெருக்கி இதை கொஞ்சம் வற்ற வைக்கணும். அதாவது லைட்டாக சூடாக ஆரம்பித்தோடனே இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இஞ்சியோட பெருங்காயத்தூளை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ஸ்மெல் வரும், வீடே செம்மையாக மணக்கும். இப்போ இந்த இஞ்சி பேஸ்ட்டை வேறொரு சர்விங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த இஞ்சி கிச்சடியில் தயிர் சேர்த்து தான் பண்ணணும். ஆனால் இப்போ பண்ணக்கூடாது. இது கொஞ்சம் ஆறுன பிறகு தான் இதில் தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். சூடாக இருக்கும்போது தயிர் சேர்க்கக்கூடாது. சூடாக இருக்கும்போது நம்ம தயிர் சேர்த்தோன்னா டேஸ்ட்டு கம்ப்ளீட்டாக மாறிடும்.
இப்போ இதில் கடுகும் கருவேப்பிலையும் தாளித்து கொட்டிக்கலாம். இதை அப்படியே நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறமா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்வ் பண்ணும்போது இது நல்லா ஆறி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் தயிர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபுல்லாக இதுலேயும் தயிர் சேர்க்க போகிறதில்ல, கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சத்தில் தான் தயிர் சேர்க்க போகிறேன். இதை இப்படியே மிக்ஸ் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எப்போ தேவைப்படுமோ அந்த சமயத்தில் எடுத்து கொஞ்சமாக தயிர் சேர்த்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். இப்படி பண்ணுறதா இருந்தால் நம்ம செவன் டு டென் டேஸ் வரை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். பட் தயிர் சேர்த்துட்டா ஒன் ஆர் டூ டேஸில் காலி பண்ணணும். அப்படி இல்லைன்னா தயிர் சேர்க்கறதுனால புளிச்சு போகும். ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன் நல்ல கெட்டி தயிர், அதாவது புளியாத தயிர் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். எக்ஸ்ட்ராவாக உப்பு தேவைப்பட்டால் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்து தான் பண்ணியிருக்கோம். இந்த இஞ்சி தயிர் கிச்சடி வயிறு வலி, டைஜஷன் ப்ராப்ளம் உள்ளவங்க அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. சுத்தமாக வயிறு வலி எதுவுமே தெரியாது. எங்கள் ஊர் நாகர்கோவிலில் இந்த இஞ்சி கிச்சடி, இஞ்சி பச்சடி எல்லாமே வாழை இலையில், அதாவது கல்யாண வீட்டு வாழை இலையில் பந்தியில் கண்டிப்பாக இருக்கும். இந்த இஞ்சி தயிர் கிச்சடியை நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம channel like, share and subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.